Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
எதிர்க்கட்சிகளின் கடும் அமளிக்கிடையே மக்களவையில் வருமான வரி மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இது தொடர்பான முழு விவரங்கள்.
மத்திய அரசு கொண்டு வந்த புதிய வருமான வரி மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மக்களவையில் எதிர்க்கட்சிகள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை முன்வைத்து கடும் அமளியில் ஈடுபட்டதால் பெரிய அளவில் இந்த மசோதா எந்த விதமான விவாதமும் இன்றி ஒரு நிமிடத்திற்குள்ளாக குரல் வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய புதிய வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுக்கு பதிலாக திருத்தி அமைக்கப்பட்ட புதிய வருமான வரி மசோதாவை கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது மத்திய அரசு மக்களவையிலே தாக்கல் செய்தது. இந்த மசோதாவின் மீது பல்வேறு கருத்து வேறுபாடுகள் எழுந்ததை தொடர்ந்து இந்த மசோதாவை தேர்வு குழுவின் பரிசீலனைக்காக மத்திய அரசு அனுப்பியது. தேர்வு குழு இந்த மசோதாவை விரிவாக ஆய்வு செய்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆலோசனைகள், பரிந்துரைகள் மற்றும் மாற்றங்களை வழங்கியது. அந்த மாற்றங்களை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை என்று ஏற்கனவே தாக்கல் செய்த வருமான வரி மசோதாவை நிதியமைச்சர் திரும்ப பெற்றார். அதனைத் தொடர்ந்து இந்த பரிந்துரைகளை உள்ளடக்கிய திருத்தி அமைக்கப்பட்ட புதிய வருமான வரி மசோதாவை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று மதியம் மக்களவையிலே தாக்கல் செய்தார். அந்த மசோதா விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் விவாதம் எதுவுமின்றி மசோதா குரல் வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மசோதாவினுடைய மிக முக்கியமான அம்சம் என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய வருமான வரி சட்டம் என்பது மிக அதிக பக்கங்களை கொண்டதாக, சிக்கலானதாக இருக்கிறது. குறிப்பாக பல சாப்டர்ஸ், பலவிதமான உட்பிரிவுகள், பலவிதமான பக்கங்கள், நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பக்கங்கள் என்று மிகவும் சிக்கலானதாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் குறைத்து சுருக்கி அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிமைப்படுத்தப்பட்டதாக கொண்டு வருவதுதான் இந்த மசோதாவினுடைய மிக முக்கியமான அங்கமாக இருக்கிறது. இதில் பழைய வருமான வரி சட்டத்தில் இருந்த பல தேவையில்லாத பிரிவுகள் நீக்கப்பட்டு அது எளிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த புதிய வருமான வரி மசோதாவினுடைய மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறது. இந்த மசோதா நாளை அல்லது நாளை மறுநாள் மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி நிறைவேற்றப்பட்ட பிறகு இந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கிடைத்தால் அது சட்டமாக மாறிவிடும்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.